இந்தியாவுக்கு அடிக்கடி பேராசிரியர் சாராபாய் வருகை தரும்போது வேலைத் திட்டத்தின் வளர்ச்சி பற்றி ஒட்டுமொத்த குழுவினரோடு வெளிப்படையாக மதிப்பீடு செய்வார். இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று அவர் எப்போதுமே உத்தரவிட்டதில்லை. ஒளிவு மறைவில்லாத கருத்துப் பரிமாற்றத்தின் மூலம் ஒரு புதிய திசையில் எங்களை வழிநடத்திச் செல்வார். அப்போது முற்றிலும் எதிர்பார்த்திராத ஒரு தீர்வு புலப்படும். ஒரு குறிப்பிட்ட இலக்கு பற்றி அவருக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. அதை அடைவதற்கான வழிமுறைகளை அவரால் விவரிக்க முடிந்திருக்கலாம். ஆனாலும் கூட அவரின் அணியினருக்கு அந்த இலக்கு பிடிபடாமல் இருந்தால் அதை எட்டுவதற்கு அவர்கள் தயக்கம் காட்டலாம். பிரச்சினை பற்றி எல்லோரையும் கூட்டமாக புரிந்து கொள்ளச் செய்வதுதான் திறமை வாய்ந்த தலைமையின் முக்கிய அம்சம் என்று அவர் கருதினார். அவர் ஒரு சமயம் என்னிடம் இப்படி சொன்னார்: முடிவுகள் எடுப்பதுதான் என்னுடைய வேலை. அதைப் போலவே இந்த முடிவுகளை எனது அணியினர் ஏற்றுக் கொள்ளும்படி பார்த்துக் கொள்வதும் எனக்கு முக்கியம். டாக்டர் சாராபாய் எடுத்த அடுத்தடுத்த பல முடிவுகள் பலருக்கு வாழ்க்கை லட்சியமாக மாறின என்பதுதான் உண்மை நிலவரம். நமது சொந்த ராக்கெட்டுகள், நம்முடைய சொந்த செயற்கைக்கோள் ஏவுகலங்கள், SLV, சொந்த செயற்கைக்கோள்கள் எல்லாவற்றையும் நாமே தயாரித்தோம். இவையெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக இல்லாமல் ஒரே சமயத்தில் பன்முக பரிமாண பாணியில் தயாரிக்கப்பட்டன. சவுண்டிங் ராக்கெட்டுகளான செயற்கைக்கோள்களை உருவாக்கும் போது வெவ்வேறு இடங்களில் உள்ள பலதரப்பட்ட செயற்கைக்கோள் விஞ்ஞானிகளுடன் அது பற்றிய அனைத்து நுணுக்கங்களையும் ஒன்று விடாமல் ஆராய்ந்து ஆலோசனை செய்தோம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட செயற்கைக்கோளை கொண்டு வந்து ராக்கெட்டில் பொருத்துவது என்ற அணுகுமுறையை நாங்கள் பின்பற்றவில்லை. நாடு தழுவிய அளவில் பரஸ்பர நம்பிக்கையை உருவாக்கியதுதான் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்தின் சிறந்த சாதனை என்று கூட நான் சொல்வேன். இதன் பலனை நானும் உணர்ந்திருப்பதாலோ என்னவோ மற்றவர்களிடம் என் அதிகார சக்தியை காட்டாமல் பக்குவமாக எடுத்துச் சொல்லி பணியாற்ற வைக்கும் முறையை பின்பற்றினேன். செயற்கைக்கோள் விஞ்ஞானிகளுக்கிடையே சுமூகமான ஒருங்கிணைப்பை உருவாக்கி பக்கபலமாக இருக்கும் பொறுப்பை பேராசிரியர் சாராபாய் என்னிடம் ஒப்படைத்திருந்தார். கிட்டத்தட்ட இந்தியாவின் அனைத்து இயற்பியல் ஆய்வுக்கூடங்களும் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்தில் ஈடுபட்டிருந்தன. ஒவ்வொன்றும் தங்களுக்கென்று தனித்தனி குறிக்கோள்களை, இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டு செயல்பட்டன. விண்வெளியில் பறக்கும்போது அந்த சூழ்நிலைகளை தாக்குப்பிடிக்கும் திறன் கொண்ட இலக்குகளை ராக்கெட் கட்டமைப்பில் இணைப்பதற்கு இந்த ஆய்வுக்கூடங்கள் துணை புரிந்தன. விண்வெளி காற்றில் அடங்கியுள்ள வாயுக்களை ஆராய பயன்படும் ரேடியோ அதிர்வலைகள் பொருந்திய செயற்கைக்கோள், காற்றின் திசை, வேகம் இவற்றை காண உதவும் சோடியம் கொண்ட செயற்கைக்கோள், வளிமண்டலத்தின் வெவ்வேறு நிலைகளை ஆராய உதவும் செயற்கைக்கோள் இவை அனைத்தும் நம்மிடம் உண்டு. TFR, தேசிய இயற்பியல் ஆய்வுக்கூடம், இயற்பியல் ஆய்வுக்கூடம் ஆகியவற்றின் விஞ்ஞானிகளுடன் மட்டுமல்லாமல் அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஜப்பானில் உள்ள செயற்கைக்கோள் தயாரிக்கும் விஞ்ஞானிகளுடனும் ஆலோசனை நடத்தினேன். நான் அடிக்கடி கலீல் கிப்ரானின் படைப்பை வாசிப்பதுண்டு. அவரின் வார்த்தைகளில் ஞானம் ததும்பும். அன்பை கலக்காமல் தயாரிக்கப்படும் ரொட்டி சுவைக்காது, அது கசக்கும். ஒரு மனிதனின் பாதி பசியைத்தான் அது போக்கும். மனம் ஒன்றி வேலை செய்யாத ஒருவரால் முழு வெற்றியை அடைய முடியாது. அரைகுறை மனதுக்கு கிடைத்த வெற்றி கசப்புணர்வை பரப்பும். நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருந்து கொண்டு ஒரு வக்கீலாகவோ டாக்டராகவோ ஆகியிருக்கலாம் என்று மனதுக்குள் ரகசிய ஆசையை வளர்த்து கொண்டு இருந்தால் உங்களுடைய எழுத்து வாசகர்களுக்கு நிறைவு தராது. அவர்களின் பாதி பசியை தான் அது தீர்க்கும். ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு உள்ளே வியாபாரியாக நினைத்து கொண்டால் உங்கள் போதனை மாணவர்களின் அறிவு தாகத்தை பாதிதான் தணிக்கும். நீங்கள் விஞ்ஞானியாக இருந்து உங்கள் விஞ்ஞானத்தில் வெறுப்பு தட்டினால் உங்கள் லட்சியத்தில் பாதி தூரத்தை மட்டுமே உங்களால் கடக்க முடியும். திட்டமிட்டதை சாதிப்பதில் தனிப்பட்ட துயரமும் தோல்வியும் சகஜம்தான். ஆனால் பேராசிரியர் ஓடா, சுதாகர் போன்றவர்கள் இதற்கு விதிவிலக்கு. தங்களுடைய தனிப்பட்ட பண்பு, ஆளுமை, உள்ளார்ந்த குறிக்கோள்கள், இதயத்திற்குள் சுடர்விட்டுக் கொண்டிருக்கும் கனவுகள் இவற்றின் அடிப்படையில் பளிச்சிடும் ஒரு மாயாஜால வண்ணம் கொண்டு தங்கள் வேலைக்கு மெருகேற்றும் அற்புத கலைஞர்கள் இவர்கள். தத்தம் பணியில் உணர்வுபூர்வமாய் ஒன்றிப்போகும் இவர்களால் வெற்றியை எட்டும் முயற்சியில் சிறு விரிசல் ஏற்பட்டால் கூட தாங்க முடியாது வேதனைப்படுவார்கள். ஜப்பானில் உள்ள விண்வெளி மற்றும் விமான விஞ்ஞான நிலையத்தில் எக்ஸ்ரே பே லோட் விஞ்ஞானியாக இருந்தவர் பேராசிரியர் ஓடா. குள்ளமான உருவம், கம்பீரமான தோற்றம், அறிவு கூர்மை பளிச்சிடும் கண்கள் கொண்ட அவர் தனது வேலையில் அபாரமாக ஈடுபாடு கொண்டவர். ISAS அமைப்பிலிருந்து எக்ஸ்ரே பே லோட் நுணுக்கங்களை கொண்டு வந்தார். அத்துடன் பேராசிரியர் UR Rao தயாரித்த எக்ஸ்ரே பே லோட் நுணுக்கங்களையும் இணைத்து ஒரு செயற்கைக்கோளை தயாரித்தோம். அதை தனது குழு ரோஹிணி ராக்கெட்டின் மூக்கு பகுதியில் பொருத்தியது. கடல் மட்டத்திலிருந்து 50 கிலோமீட்டர் உயரத்தை எட்டியதும் அதன் மூக்குப்பகுதி வெடித்து சிதறும். வெடிக்க வேண்டிய நேரத்தை நிர்ணயிப்பதற்கு ஒரு எலக்ட்ரானிக் கடிகாரம் பொருத்தப்பட்டிருக்கும். ராக்கெட்டின் மூக்கு பகுதி வெடித்தவுடன் செயற்கைக்கோளில் இருக்கும் எக்ஸ்ரே சென்சார்கள் நட்சத்திரங்களில் இருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்களை கிரகிக்கத் தொடங்கும். இதன் மூலம் நட்சத்திரங்களை ஆராய முடியும். பேராசிரியர்கள் ராவும் ஓடாவும் சிரத்தையும் அறிவு கூர்மையும் இணைந்த விந்தையான இரட்டையர்கள். ஒரு நாள் பேராசிரியர் ஓடாவின் பேலோடை என்னுடைய எலக்ட்ரானிக் கடிகாரத்துடன் இணைக்கும் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது ஜப்பானிலிருந்து தாம் கொண்டு வந்திருந்த எலக்ட்ரானிக் கடிகாரத்தை பயன்படுத்திக் கொள்ளும்படி அவர் வற்புறுத்தினார். எனக்கோ அது சரிப்பட்டு வராது என்று தோன்றியது. ஓடா விடாப்பிடியாக இருந்தார். இந்திய எலக்ட்ரானிக் கடிகாரத்துக்கு பதிலாக ஜப்பானிய கடிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அவர் பிடிவாதமாக இருந்ததால் நானும் அப்படியே செய்தேன். ராக்கெட் கம்பீரமாக விண்ணில் பாய்ந்தது. குறிப்பிட்ட உயரத்தை எட்டியது. ஆனால் எலக்ட்ரானிக் கடிகாரம் சரியாக இயங்காததால் ரோகிணி ராக்கெட்டின் மூக்குப்பகுதி வெடிக்கவில்லை என்பதை டெலிமெட்ரி டேட்டா காட்டியது. பேராசிரியர் ஓடா மனம் நொந்து போனார். அவர் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. அந்த எலக்ட்ரானிக் கடிகாரத்துடன் இவ்வளவு தூரம் உணர்வுபூர்வமாக அவர் ஒன்றி போயிருந்ததை கண்டு அதிர்ந்து போனேன். தனது வேலையில் மனப்பூர்வமாக மட்டுமில்லாமல் ஆத்மார்த்தமாகவும் ஈடுபடும் அரிய குணம் கொண்டவர் பேராசிரியர் ஓடா. செயற்கைக்கோள் தயாரிப்பு ஆய்வுக்கூடத்தில் என்னிடம் சேர்ந்து பணியாற்றியவர் சுதாகர். ராக்கெட் செலுத்துவதற்கு முன்பு கவனிக்க வேண்டிய ஆயத்த வேலைகளில் நானும் அவரும் ஈடுபட்டிருந்தோம். ஆபத்தான சோடியத்தையும் தெர்மைட்டையும் கலந்து எரிபொருள் தயாரித்துக் கொண்டிருந்தோம். இந்த கலவையை நிரப்பி ரிமோட் இயக்கத்தில் அதற்கு அழுத்தம் ஊட்டிக் கொண்டிருந்தோம். வழக்கப்படியே தும்பாவில் அன்று ஈரப்பதமான வெயில் கொளுத்தியது. ஆறாவது தடவையாக அப்படி அழுத்தம் கொடுத்த பிறகு நானும் சுதாகரும் பேலோட் அறைக்கு சென்று கலவை சரியாக நிரம்பியிருக்கிறதா என்று நோட்டம் பார்த்தோம். கொஞ்சமும் எதிர்பாராத விதத்தில் அவரின் நெற்றியிலிருந்து ஒரு சொட்டு வேர்வை சோடியம் கலவையில் சிந்தியது. என்ன நடந்தது என்று நினைத்து பார்ப்பதற்குள் பயங்கரமான வெடிச்சத்தம். அந்த அறை குலுங்கியது. ஒரு சில நொடிகள் வரை என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை. அறைக்குள் தீ பரவுகிறது. சோடியத்தில் பற்றிய தீயை தண்ணீரால் அணைக்க முடியாது. ஆபத்து சூழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இக்கட்டான தருணத்திலும் சுதாகர் சுதாரித்துக் கொண்டு சடாரென்று காரியத்தில் இறங்கினார். கண்ணாடி ஜன்னலை தனது கையாலேயே உடைத்து நொறுக்கினார். என்னை அப்படியே அலேக்காக தூக்கி வெளியே வீசினார். பிறகுதான் அவர் குதித்து தப்பினார். ரத்தம் கொட்டும் அவர் கைகளை நன்றி பெருக்குடன் நான் தொட்டுக்கொண்டேன். அந்த வேதனையிலும் சுதாகர் முகத்தில் புன்னகை பூத்தது. பல வாரங்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகுதான் அந்த ஆழமான காயங்கள் அவருக்கு ஆறின. தும்பா ராக்கெட் ஏவுதளத்தில் ராக்கெட் தயாரிப்பு, செயற்கைக்கோள் இணைப்பு பரிசோதனை, செயல்திறன் மதிப்பீடு போன்ற பணிகளில் நான் ஈடுபட்டிருந்தேன். அத்துடன் செயற்கைக்கோளையும் ராக்கெட்டையும் இணைப்பதற்கும் ஒவ்வொரு கட்டமாக ராக்கெட்டின் பகுதிகள் பிரித்து செல்ல அனுமதிக்கும் பின்புற மூக்கு பகுதிகளுக்கும் தேவையான துணை பாகங்கள் தயாரிப்பிலும் ஈடுபட்டிருந்தேன். இதனால் இந்த தயாரிப்புக்கு தேவையான கூட்டுக்கலவை பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. நமது நாட்டின் பல பகுதிகளில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த விதவிதமான அம்பு வகைகள் சுவையான கதைகளை விவரித்தன. மரம், நார், கொம்பு என கூட்டுக்கலவையில் தயாரிக்கப்பட்ட அம்புகளை 11ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலே இந்தியர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மத்திய ஐரோப்பாவில் இது போன்ற அம்புகளை தயாரிப்பதற்கு சுமார் 500 வருடங்களுக்கு முன்பாகவே நமது முன்னோர்கள் இவற்றை தயாரித்து விட்டார்கள். இந்த கூட்டுப் பொருட்கள் வெப்பம், மின்கடத்தல், வேதியியல் போன்ற பல அம்சங்களிலும் மிக சாதகமான பண்புகளை கொண்டிருந்தது எனக்கு பிரமிப்பூட்டியது. மனிதன் படைத்த சாதனங்கள் எனக்குள் ஆர்வத்தை கிளறிவிட்டன. ஒரே நாளிலேயே இது தொடர்பான எல்லா விவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பரபரப்பு என்னை பற்றி கொண்டது. இது சம்பந்தப்பட்ட என்ன விஷயங்கள் கண்ணில் பட்டாலும் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் படிக்க ஆரம்பித்தேன். குறிப்பாக கண்ணாடி மற்றும் கண்ணாடி இழைகளால் வலுவூட்டப்பட்ட பிளாஸ்டிக் போன்ற பொருட்கள் பற்றி அதிக ஆர்வம் காட்டினேன். கண்ணாடி இழை பிளாஸ்டிக் என்பது கார்பன் அல்லாத பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவது. கனிம நார் ஒன்றினால் நெய்யப்பட்ட துணியின் மேற்பகுதியிலும் அடிப்பகுதியிலும் பிளாஸ்டிக் பொருட்களை கலந்து இதை தயாரிக்கிறார்கள். தும்பா ராக்கெட் ஏவுதள நிலையத்தை 1969 பிப்ரவரியில் சர்வதேச விண்வெளி விஞ்ஞான சமுதாயத்திற்கு பிரதமர் இந்திரா காந்தி அர்ப்பணித்தார். அதற்காக தும்பாவுக்கு வருகை தந்திருந்த அவர் எங்களுடைய ஆய்வுக்கூடத்தில் தேசத்தின் முதல் ஃபிலமென்ட் வைண்டிங் மிஷினை இயக்கி வைத்தார். இதில் எங்கள் குழுவுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். C. R. Sathya, P. N. Subramanian மற்றும் எம். என். சத்யநாராயணாவும் இந்த குழுவில் இடம் பெற்றிருந்தார்கள். ராக்கெட்டின் பிரிந்து போகும் பின்புற மூக்குப்பகுதி இணைப்புகளை அதிக சக்தி கொண்ட இந்த வகை கண்ணாடி இழை பிளாஸ்டிக்கினால் தயாரித்தோம். இரண்டு கட்டங்களாக பிரிந்து செல்லும் சவுண்டிங் ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்பட்டன. அத்துடன் 360 மில்லிமீட்டர் குறுக்களவு கொண்ட ராக்கெட் மோட்டார் கேசிங்குகள் தயாரிப்பிலும் பயன்படுத்தப்பட்டன. படிப்படியாக ஆனால் திட்டவட்டமாக வேலைகள் தொடர்ந்தன. தும்பாவில் இந்திய ராக்கெட்டுகள் பிறந்தன. தேவலோக வேந்தன் இந்திரனின் சபையை அலங்கரித்த நாட்டிய தாரைகளான ரோகிணி, மேனகா என்ற பெயர்களை நமது ராக்கெட்டுகளுக்கு சூட்டினோம். பிரெஞ்சு ராக்கெட்டுகள் மூலம் இந்திய செயற்கைக்கோள்களை ஏவ வேண்டிய அவசியம் இனி நீடிக்காது. பேராசிரியர் சாராபாய் உருவாக்கிய நம்பிக்கையும் கடமையுணர்வும் தான் இந்த சாதனைக்கு மூல காரணம். ஒவ்வொரு நபரின் அறிவுத்திறனையும் திறமையையும் பயன்படுத்திக் கொள்வதற்கு வழிவகுத்து தந்தவர் அவர். பிரச்னைக்கு தீர்வு காண்பதில் தனக்கு தனிப்பட்ட பங்கு உண்டு என்று ஒவ்வொருவரையும் உணர வைத்தவர் அவர். உண்மையிலேயே குழு உறுப்பினர்களின் பாங்கான பங்கேற்பு மூலம் நல்ல தீர்வுகள் காண முடிந்தன. அத்துடன் ஒட்டுமொத்த குழுவின் முழு நம்பிக்கையோடு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புணர்வும் செயல் வேகமும் மிளிர்ந்தன. பேராசிரியர் சாராபாய் எப்போதுமே அதிருப்தியை தமக்குள்ளேயே மூடி வைத்துக் கொள்ள மாட்டார். எங்களிடம் திறந்த மனதுடன் கருமமே கண்ணாக பேசுவது அவர் வழக்கம். சில சமயங்களில் நிஜமான நிலவரத்திற்கும் அப்பாற்பட்ட நம்பிக்கையுடன் விஷயங்களை அணுக வைத்து அவரின் ஏதோ ஒரு மாய சக்தியால் அவர் எண்ணப்படி எங்களை இயக்க வைத்து உற்சாகப்படுத்துவார். நாங்கள் வரைபலகை முன்னே கூடியிருக்கும் போது தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்காக முன்னேறிய நாடுகளிலிருந்து யாரையாவது அங்கு அழைத்து வருவார். எங்கள் ஒவ்வொருவரின் திறமைகளை வளப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு மறைமுகமான சவாலை களத்தில் மோதவிடும் அவரது பாணி இது. அதே சமயத்தில் சில குறிக்கோள்களை எங்களால் சாதிக்க முடியாமல் போய்விட்டால் கூட நாங்கள் வெற்றிகரமாக எதையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோமோ அதை குறிப்பிட்டு பாராட்டுவார். எங்களில் யாராவது ஒருவர் தமது திறமைக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்ட ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருப்பது பற்றி அவர் கவனத்திற்கு எப்போது வந்தாலும் அந்த வேலையை அதிக கஷ்டம் இல்லாமல் வெகு நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய வகையில் மாற்றி அமைத்து கொடுப்பார். இந்த சமயத்தில் 1967 நவம்பர் முதலாவது ரோகிணி 75 ராக்கெட் தும்பா ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. அடுத்த வருட ஆரம்பத்தில் தம்மை அவசரமாக தில்லியில் சந்திக்கும்படி பேராசிரியர் சாராபாயிடமிருந்து எனக்கு தகவல் வந்தது. இப்போதெல்லாம் அவர் செயல்படும் பாணி எனக்கு பழக்கமாகிவிட்டது. ஆர்வப்பெருக்கும் நம்பிக்கை வெள்ளமும் எப்போதுமே அவரிடம் கரைபுரண்டு ஓடும். இப்படிப்பட்ட மனநிலை உடைய அவரிடம் திடீரென்று ஏதாவது உத்வேக பொறிகள் பளிச்சிடுவது சகஜம்தான் என்பதை நான் அறிவேன். தில்லி புறப்பட்டேன். அங்கு சென்றதும் அவரது செயலாளரை தொடர்பு கொண்டேன். ஓட்டல் அசோகாவில் அதிகாலை 3:30 மணிக்கு பேராசிரியர் சாராபாயை சந்திக்கும்படி செயலாளர் என்னிடம் சொன்னார். டில்லி எனக்கு அவ்வளவாக பழக்கமில்லாத இடம். தென்னிந்திய மிதம் சீதோஷ்ண நிலைக்கு பழகி போன என்னை போன்ற நபருக்கு தில்லியின் தட்ப வெப்பமும் அந்நியமாகத்தானே இருக்கும். எனது இரவு சாப்பாட்டை முடித்த பிறகு ஓட்டல் வரவேற்பு முகத்துக்கூடத்தில் காத்திருக்கலாம் என்று தீர்மானித்துக் கொண்டேன். நான் என்றுமே தெய்வ நம்பிக்கை கொண்டவன். எனது பணியில் இறைவனையும் பங்குதாரராக சேர்த்து கொண்டிருக்கிறேன். அபாரமான வேலைக்கு எனக்கு இருக்கும் திறமையை விட மேலும் அதிகம் தேவை என்பதை அறிந்திருந்தேன். எனவே கடவுளால் மட்டுமே அனுகிரகிக்கக்கூடிய உதவியை நாடினேன். எனது சுய திறமையின் சக்தி 50% தான் என்பதை மதிப்பிட்டிருந்தேன். என்னை கடவுளிடமே ஒப்படைத்துக் கொண்டேன். கடவுளை பங்குதாரராக சேர்த்து கொண்ட இந்த கூட்டுத் தொழிலில் எனக்கு தேவையான எல்லா சக்தியும் எப்போதுமே கிடைத்து வருகிறது. உண்மையில் சொல்லப்போனால் இறைவனின் அருளால் இந்த சக்தி எனக்குள் ஊடுருவி பரவுவதை நான் உணர்ந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சக்தியின் வடிவத்தில் கடவுளின் ராஜாங்கம் உங்களுக்குள்ளேயே உறைந்திருக்கிறது என்பதை என்னால் திட்டவட்டமாக சொல்ல முடியும். இந்த சக்தி உங்களுடைய லட்சியங்களை எட்டுவதற்கும் கனவுகளை நனவாக்குவதற்கும் துணை செய்யும். இந்த உள்ளார்ந்த சக்தியின் வெளிப்பாடு பல்வேறு விதங்களில் பலதரப்பட்ட நிலைகளில் வெவ்வேறு அனுபவங்கள் மூலமும் மலரும். சில சந்தர்ப்பங்களில் நாம் தயாராகும் தருணத்தில் இறைவனோடு நாம் கொண்டுள்ள புனித உறவு நமக்குள்ளே உள்ளொளியையும் ஞானத்தையும் பெருக்கும். இன்னொரு நபரை நாம் எதிர்கொள்ளும் போதே அல்லது ஒரு வார்த்தையிலிருந்தோ ஒரு கேள்வியிலிருந்தோ பாவனையிலிருந்தோ ஒரு தோற்றத்திலிருந்தோ இப்படிப்பட்ட அகத்தூண்டுதல் பிறக்கலாம். பல சமயங்களில் இது ஒரு புத்தகத்திலிருந்தோ ஒரு பேச்சு மூலமாகவோ ஏதோ ஒரு சொற்றொடரிலிருந்தோ கவிதையின் ஒரு வரியிலிருந்தோ அல்லது ஒரு படத்தை சாதாரணமாக பார்ப்பது மூலமாக கூட வெளிப்படும். நீங்கள் துளியும் நினைத்து கூட பார்த்திருக்காத வகையில் எந்தவித அறிகுறியும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு புதிய வழி பிறக்கும். ஒரு ரகசிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்படி ஆரம்பிக்கப் போகிறோம் என்று நீங்கள் கொஞ்சமும் யோசித்தே கூட இருக்காத இந்த முடிவு இப்போது திட்டவட்டமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசீகரம் பொங்கும் வரவேற்பு கூடத்தில் பார்வையை செலுத்தினேன். பக்கத்தில் இருந்த சோஃபா ஒன்றில் யாரோ ஒரு புத்தகத்தை விட்டு சென்றிருந்தார்கள். குளிரும் அந்த நள்ளிரவு நேரத்தில் கொஞ்சம் மிதமான சிந்தனைகளை கிளறிவிட்டு நேரத்தை செலவழிக்கலாம் என்பது போல அந்த புத்தகத்தை எடுத்தேன். புரட்டி பார்த்து கண்களை ஓட்டினேன். ஒரு சில பக்கங்களை தான் திருப்பி இருப்பேன். அதிலிருந்த எந்த விஷயத்தையும் இப்போது என்னால் நினைவுக்கு கொண்டு வர முடியும். தொழில் நிர்வாகம் சம்பந்தமான ஏதோ ஒரு பிரபலமான புத்தகம் அது. நான் அதை முழுமையாக படிக்காமல் பத்தி பத்தியாக தாவி பக்கங்களை புரட்டி கொண்டிருந்தேன். சடார் என்று ஒரு இடத்தில் கவனம் பதிந்தது. ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவின் ஒரு வாசகம் அந்த பகுதியில் இடம்பெற்றிருந்தது. அதன் சாரம் இதுதான். எல்லா நல்ல மனிதர்களும் உலகிற்கு தகுந்தபடி தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். ஒரு சில முரண்பட்ட மனிதர்கள் மட்டுமே தங்களுக்கு ஏற்றபடி உலகத்தை மாற்றியமைப்பதில் சளைக்காமல் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் எல்லாவித முன்னேற்றங்களும் இப்படிப்பட்ட முரண்பட்ட நபர்களையும் அவர்களின் புதுமை கண்ணோட்டத்தையும் தான் நம்பியிருக்கின்றன. பெர்னார்ட் ஷாவின் கருத்துக்கள் இடம்பெற்றிருந்த பகுதியிலிருந்து அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். தொழிலிலும் வியாபாரத்திலும் தேவைப்படும் புதுமை உத்திகள் சம்பந்தமான தவறான கருத்துக்கள் உளவு பற்றி புத்தக ஆசிரியர் விவரித்திருந்தார். வியூகங்களை திட்டமிடுவது பற்றியும் தொழில்நுட்ப ரீதியில் திட்டமிடுவது பற்றியும் நடைமுறையில் உள்ள கருத்துக்களை பற்றியும் விமர்சித்திருந்தார். நிச்சயமற்ற நிலையிலும் குழப்பமான சூழ்நிலையிலும் தாக்குப்பிடிப்பதற்கு திட்ட மேலாளர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். கூட்டு கழித்து கணக்கு போட்டு பார்த்து செயல்படுவதுதான் பொருளாதார வெற்றிக்கு அடிப்படை என்பதும் ஒரு மாயை என்றும் அவர் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த மாயையை தகர்க்கும் வகையில் ஜெனரல் ஜார்ஜ் பேட்டனின் கருத்தை அந்த புத்தகம் மேற்கோள் காட்டியிருந்தது. ஒரு அதிநேர்த்தியான திட்டத்தை அடுத்த வாரம் செயல்படுவதை விட ஒரு நல்ல திட்டத்தை அதிரடியாக இப்போதே செயல்படுத்துவது எவ்வளவோ மேல். பெரும் வெற்றியை எட்டுவதற்கு அதை நிச்சயமாக அடைய முடியும் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது ஒரு மாயை என்பது அந்த புத்தக ஆசிரியரின் கருத்து. நம்பிக்கை மனோபாவம் காகிதத்தில் தான் வெற்றியை காட்டும். நடைமுறை நிஜ வாழ்க்கையில் நிச்சயமாக தோற்றுப்போகும் என்பது அந்த புத்தகத்தின் கணிப்பு. 2 மணி நேரத்துக்கு பிறகு நிகழப்போகும் ஒரு சந்திப்புக்காக நடுநிசி 1 மணிக்கு ஓட்டல் வரவேற்புக்கூடத்தில் காத்து கொண்டிருப்பது என்பது எனக்கோ அல்லது பேராசிரியர் சாராபாய்க்கோ உகந்த நடைமுறை அல்ல. ஆனாலும் நடைமுறைக்கு மாறான முரண்பட்ட குணம் கொண்டவர் அவர். நமது தேசத்தின் விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் மாபெரும் காரியத்தை குறைவான ஊழியர்களுடன் அதிக வேலை பளுவுடன் வெற்றிகரமாக நடத்தி வந்தவர் அவர். எனக்கு எதிரே உள்ள சோஃபாவில் இன்னொருவர் வந்து உட்கார்ந்திருப்பதை திடீரென்று உணர்ந்தேன். நல்ல கட்டுமஸ்தான உடல்வாகு, அறிவாற்றல் பளிச்சிடும் தோற்றம், கண்ணியமான பாவனைகள். என்னை போல காமா சோமா ஆடை அணியாமல் நேர்த்தியான உடையில் கம்பீரமாக காட்சியளித்தார் அவர். அந்த நேரம் கெட்ட நேரத்திலும் துடிதுடிப்போடும் உற்சாகத்தோடும் காணப்பட்டார். அவரிடம் ஏதோ விந்தையான காந்த சக்தி இருப்பதாக நான் நினைத்த போது புதுமை கண்ணோட்டம் பற்றி எனது சிந்தனைகள் அறுபட்டன. மறுபடியும் அந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிப்பதற்குள் என்னை சந்திக்க பேராசிரியர் சாராபாய் தயாராகிவிட்டார் என்ற தகவல் வந்தது. அந்த புத்தகத்தை எடுத்து அதே சோஃபாவில் அதை வைத்துவிட்டு எழுந்தேன். எனக்கு எதிரே இருந்த நபரும் உள்ளே வரும்படி அழைக்கப்பட்டார். எனக்குள் ஆச்சரியம். யார் அவர்? உள்ளே போய் அமரும் வரை எனக்கு விடை கிடைக்கவில்லை. எங்களை ஒருவருக்கொருவர் பேராசிரியர் சாராபாய் அறிமுகம் செய்து வைத்தார். விமானப்படை தலைமை அலுவலகத்தின் குரூப் கேப்டன் VS Narayanan அவர். எங்கள் இருவருக்கும் காஃபி கொண்டு வர சொன்னார் பேராசிரியர் சாராபாய். இராணுவ விமானத்திற்கான ராக்கெட் ஊர்தியுடன் மேலே உந்தி கிளம்பும் சாதனத்தை உருவாக்குவது பற்றிய தமது திட்டத்தை எங்களிடம் வெளிப்படுத்தினார் அவர். இமாலய பகுதியில் குறுகிய ரன்வேயில் இருந்து உடனடியாக இராணுவ விமானங்கள் மேலே கிளம்புவதற்கு இந்த திட்டம் துணை செய்யும். சூடான காஃபி எங்களுக்கு வழங்கப்பட்ட போது நாட்டு நடப்பு பற்றி சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தோம். இதெல்லாம் பேராசிரியர் சாராபாய்க்கு முற்றிலும் நேர்மாறான பழக்கம். காஃபியை குடித்து முடித்ததும் அவர் எழுந்து விட்டார். தில்லியின் புறநகர் பகுதியில் உள்ள தில்பத் இராணுவ தளத்திற்கு தன்னுடன் வரும்படி எங்களிடம் சொன்னார். மூவரும் புறப்பட்டோம். வரவேற்பு கூடத்தை கடக்கும்போது புத்தகம் இருந்த அந்த சோஃபா பக்கம் ஆர்வத்தோடு பார்வையை திருப்பினேன். புத்தகம் அங்கே இல்லை. சுமார் ஒரு மணி நேரத்தில் ராணுவ தளத்தை அடைந்தோம். ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ரேட்டோவை எங்களிடம் எடுத்துக் காட்டினார் பேராசிரியர் சாராபாய். இதற்கான மோட்டார்களை ரஷ்யாவில் இருந்து உங்களுக்கு வரவழைத்துக் கொடுத்தால் 18 மாத அவகாசத்தில் ரேட்டோவை உங்களால் உருவாக்க முடியுமா என்று எங்களிடம் கேட்டார். முடியும், எங்களால் உருவாக்க முடியும், கிட்டத்தட்ட ஒரே குரலில் குரூப் கேப்டன் VS நாராயணனும் நானும் பதில் சொன்னோம். எங்களுடைய உற்சாகம் பேராசிரியர் சாராபாயின் முகத்தில் பிரகாசமாக பிரதிபலித்தது. நான் படித்திருந்ததை நினைவுபடுத்திக் கொண்டேன். உனது பயணத்தில் நடைபோடுவதற்கு இறைவன் உனக்கு ஒளி தந்து வழிகாட்டுவான். எங்களை மறுபடியும் ஓட்டல் அசோகாவில் இறக்கி விட்டுவிட்டு பிரதமர் அவர்களின் வீட்டில் நடைபெறும் காலை சிற்றுண்டி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக பேராசிரியர் சாராபாய் புறப்பட்டுச் சென்றார். அதிக திறன் வாய்ந்த இராணுவ விமானம் குறுகிய தூரம் கடந்ததும் உடனடியாக அதை உயரே கிளம்ப வைக்கும் ஒரு சாதனத்தை உள்நாட்டிலேயே இந்தியா தயாரிக்கப் போகிறது என்ற செய்தி அன்று மாலை வெளியானது. அத்தோடு அந்த திட்டத்திற்கு நான் தான் தலைமை ஏற்கிறேன் என்றும் அறிவிக்கப்பட்டது. சந்தோஷம், நன்றி பெருக்கு, மனநிறைவு என கலவையான உணர்வுகள் எனக்குள் பொங்கின. 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அவ்வளவாக பிரபலமடையாத ஒரு கவியின் வரிகள் என் மனத்திரையில் பளிச்சிட்டன. உனது எல்லா நாட்களிலும் தயாராக இரு. எவரையும் சம உணர்வோடு சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீ சுத்தியானால் அடி. குண்டு வீச்சால் பாதிக்கப்பட்ட ஓடுதளங்களை உயரமான இடத்தில் அமைந்துள்ள விமான தளங்கள், அளவுக்கு அதிகமான சுமை கொண்ட விமானங்கள், மோசமான சீதோஷ்ண நிலை போன்ற இக்கட்டான சூழலிலும் உடனடியாக உயர கிளம்ப வைக்கும் கூடுதல் உந்து சக்தியை அளிப்பதற்காக ரேட்டோ மோட்டார்கள் விமானத்தில் பொருத்தப்படுகின்றன. விமானப்படையின் S-22, HF-24 ரக விமானங்களுக்கு ஏராளமாக இவை தேவைப்பட்டன. தில்பந்த் ராணுவ தளத்தில் எங்களிடம் காட்டப்பட்ட ரேட்டோ மோட்டார் 3000 கிலோ எடையை தூக்கிக் கொண்டு பறக்கும் சக்தி அளிக்கக்கூடிய மோட்டாரின் எடை மட்டும் 220 கிலோ. அதில் 2க்கு திரவ எரிபொருள் வைக்கப்பட்டுள்ள இரும்பு கொள்கலன் ஒன்றும் இருக்கும். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு, விமானப்படை தலைமை அலுவலகம் ஆகியவற்றின் உதவியோடு விண்வெளி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப மையத்தில் ரேட்டோ மோட்டாரை தயாரிக்க வேண்டியிருந்தது. பல விஷயங்களை ஆராய்ந்து பார்த்த பிறகு அந்த மோட்டார் கேசிங்கை கண்ணாடி இழை பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி தயாரிப்பது என்று முடிவு செய்தோம். எரிபொருளை பொறுத்தவரையிலும் கூட அதிக சக்தி தரும் எரிபொருள் கலவை ஒன்றை தேர்வெடுத்தோம். நீண்ட நேரம் எரிந்து எரிபொருள் முழுவதுமாக பயன்படுத்தப்பட்டு விடும் என்பதால் இந்த முடிவு. இந்த மோட்டாரில் ராக்கெட் இயங்க தேவைப்படும் அழுத்தத்தைப் போல இரு மடங்கிற்கும் அதிகமாக அழுத்தம் உருவானால் அப்போது மட்டுமே கிழிந்து போகக்கூடிய ஒரு தடுப்பு அமைப்பு ஒன்றையும் கூடுதல் பாதுகாப்பிற்காக இதில் இணைத்தோம். ரேட்டோ திட்டத்தில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் இரண்டு குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் நிகழ்ந்தன. முதலாவது, பேராசிரியர் சாராபாய் தயாரித்த நமது தேசத்தின் பத்தாண்டு கால விண்வெளி ஆய்வு திட்ட விவர அறிக்கை வெளிவந்தது. தமது குழுவினர் செயல்படுவதற்காக ஒரு உயர் அதிகாரி தயாரித்த வெறும் செயல் திட்டம் அல்ல இது. ஒரு உயர்ந்த குறிக்கோளின் அடிப்படையில் உருவான இந்த திட்ட அறிக்கை வெளிப்படையான விவாதத்திற்கு உட்பட்டது. அதன் பிறகே அதற்கு இறுதி வடிவம் கொடுக்கும் வகையில் அமைந்திருந்தது. தமது தேசத்தின் விண்வெளி ஆய்வு திட்டத்தில் ஒருவர் கொண்டிருந்த ஆழமான காதலின் பரவச வெளிப்பாடுதான் இது. இந்திய விண்வெளி ஆய்வுக்குழு INCOSPAவில் ஆரம்ப காலத்தில் தோன்றிய சிந்தனைகளை மையமாக கொண்டே முக்கியமாக இந்த திட்டம் உருவாகியிருந்தது. தொலைக்காட்சி மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு செயற்கைக்கோள்களை பயன்படுத்துவது, வானிலை நிலவரத்தை கண்காணிப்பது, இயற்கை ஆதாரங்களை கண்டறிந்து நிர்வகிப்பது என்பதெல்லாம் இதில் அடக்கம். அத்துடன் செயற்கைக்கோள் ஏவுகலங்களை தயாரித்து விண்ணில் செலுத்துவது இதன் கூடுதல் சிறப்பம்சம்.
ஆரம்ப காலத்தில் மும்முரமாக முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டு வந்த சர்வதேச ஒத்துழைப்பு என்பது இந்த திட்டத்தில் அறவே தவிர்க்கப்பட்டிருந்தது. சுயசார்பு, நமது நாட்டிலேயே உருவாகும் தொழில்நுட்பங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்தது. இத்திட்டம் இலகு ரக செயற்கைக்கோள்களை பூமியின் தாழ்வான சுற்றுப்பாதையில் செலுத்துவதற்காக செயற்கைக்கோள் ஏவுகலங்களை தயாரிப்பது, ஆய்வுக்கூட மாதிரி வடிவத்தில் இருக்கும் இந்திய செயற்கைக்கோள்களை விண்வெளியில் சஞ்சரிப்பதற்கு உகந்ததாக தரம் உயர்த்துவது, திட்டமிட்டுள்ள நீள்வட்டப் பாதையில் துல்லியமாக செலுத்துவதற்கும் பாதை மாறும்போது அதை சரியான திசைக்கு கொண்டு வர உதவும் பூஸ்டர் மோட்டார்கள், சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் சோலார் பேனல்களை சரியாக நிலைநிறுத்தவும் பயன்படும் விண்வெளித்துறை சாதனங்கள் ஆகியவற்றை வடிவமைத்து தயாரிப்பது போன்ற பணிகளை மேற்கொண்டோம். இந்த பணிகளை விண்வெளி திட்டத்திற்கு சம்பந்தமில்லாத மற்ற விஷயங்களுக்கு பயன்படும் புதுரக பாலிமர்கள், பசைகள், டிரான்ஸ்டியூசர்கள் போன்றவற்றை உருவாக்கும் பல தகவல்களை அள்ளிக்கொண்டு வந்தன. பாதுகாப்பு அமைச்சகத்தில் ஏவுகணை குழு ஒன்றை அமைத்தது இரண்டாவது முன்னேற்றம். நாராயணனும் நானும் அதன் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டோம். நமது சொந்த தேசத்திலேயே ஏவுகணை தயாரிக்கப் போகிறோம் என்ற சிந்தனை பரவசமூட்டியது. பல்வேறு முன்னேற்றமடைந்த நாடுகளின் ஏவுகணைகள் பற்றி ஆழமாக மணிக்கணக்காக நாங்கள் படித்தறிந்தோம். போரின் போக்கையே திசை மாற்றக்கூடிய தந்திர ஏவுகணைகளுக்கும் இலக்கு தாக்கும் ஏவுகணைகளுக்கும் இடையே ஒரு நுணுக்கமான வேறுபாடு உள்ளது. பொதுவாக ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் பறக்கக்கூடிய ஏவுகணை ஸ்ட்ராட்டஜிக் ரதம் என்று கருதப்படுகிறது. அதனால் போர்க்களத்தில் ஏவுகணை கடக்கும் தூரத்தை விட குறிப்பிட்ட இலக்கை எட்டுவது என்ற பொருளில்தான் இந்த பதம் பயன்படுத்தப்படுகிறது. எதிரிகளின் முக்கிய கேந்திரங்களை தகர்ப்பது, அவர்களின் வியூக நிலைகளிலும் பதிலடி தாக்குதலோ அல்லது சமுதாயத்தின் மீது குறிப்பாக எதிரி நகரங்களில் தாக்குதலோ தொடுப்பதுதான் இலக்கு தாக்கும் ஏவுகணையின் போர் திட்டங்கள் நிலம், நீர், வானம் இதில் ஏதாவது ஒன்றாகவோ அல்லது மூன்று பகுதிகளிலும் ஒரே சமயத்தில் போர் மூண்டால் அதன் போக்கை திசை திருப்பும் சக்தி கொண்டவையாக முன்பு தந்திர ஏவுகணைகள் கருதப்பட்டன. ஆனால் அமெரிக்க விமானப்படையின் தரையிலிருந்து ஏவப்படும் டமாகாக் ஏவுகணைகள் தந்திர ஏவுகணைகளின் வேலையையும் சேர்த்தே செய்கின்றன. இவை 3000 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து செல்கின்றன. அந்த காலத்தில் எல்லாம் இலக்கு தாக்கும் ஏவுகணைகள் என்பது இடைத்தூர மற்றும் கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள் என்றே புரிந்து கொள்ளப்பட்டன. 2780 கிலோமீட்டர் 1000 நாட்டிக்கல் மைல் தூரம் சென்று தாக்க வல்லவை இடைத்தூர ஏவுகணைகள். நமது சொந்த ஏவுகணை தயாரிப்பு முனைப்பில் குரூப் கேப்டன் நாராயணனுக்கு கட்டுக்கடங்காத ஆர்வம். ரஷ்ய ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தின் பாணியில் அதிரடி அணுகுமுறைகளில் அலாதியான ஈடுபாடு கொண்டிருந்தார் அவர். அங்கே இதை சாதிக்க முடியும் என்றால் ஏவுகணை தொழில்நுட்பத்தின் அரிய சாதனைகளுக்காக அடித்தளமாக ஏற்கனவே விண்வெளி ஆய்வுகள் கொண்டிருக்கும் இங்கே ஏன் முடியாது என்று நாராயணன் என்னை அடிக்கடி சீண்டி விடுவார். 1962ஆம் வருடத்திலும் 1965ஆம் வருடத்திலும் நாம் சந்தித்த இரண்டு யுத்தங்கள் இந்திய தலைமைக்கு கசப்பான பாடங்களை கற்றுத்தந்தன. இராணுவ தளவாடங்கள் தொழில்நுட்பத்திலும் ஆயுதங்கள் தயாரிப்பு முறையிலும் தன்னிறைவு அடைவதை தவிர நமக்கு வேறு வழியில்லை என்ற நிலையை நமது தலைமை கண்கூடாக பார்த்தது. தரையிலிருந்து வானில் ஏவக்கூடிய ஏவுகணைகளை ரஷ்யாவிலிருந்து ஏராளமாக வரவழைத்தோம். நமது முக்கிய நிலைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டோம். இந்த ஏவுகணைகளை நமது நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்று சளைக்காமல் வலியுறுத்தி வந்தார் குரூப் கேப்டன் நாராயணன்.
ராட்டோ மோட்டார் திட்டத்திலும் ஏவுகணை குழுவிலும் நாராயணனும் நானும் ஒன்றாக பணியாற்றும்போது இருவரும் ஆசிரியர் மாணவராக மாறிவிடுவோம். தேவைக்கேற்ப இந்த பொறுப்பை அவ்வப்போது மாற்றிக்கொண்டு ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுப்போம், கற்றுக்கொள்வோம். ராக்கெட் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதில் அவருக்கும் விமானத்திலிருந்து ஏவப்படும் ஆயுத நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் எனக்கும் கொள்ளை ஆசை. நாராயணனின் ஆணித்தரமான உறுதியும் செயல் வேகமும் ஆகர்ஷண சக்தி கொண்டவை. விடியலுக்கு முன்பே தில்பத் இராணுவ தளத்திற்கு பேராசிரியர் சாராபாயுடன் நாங்கள் இருவரும் சென்று பார்வையிட்ட அந்த நாள் முதலே ராட்டோ மோட்டார் பணியில் ஓய்வில்லாமல் மும்முரமாக ஈடுபட்டு வந்தார் நாராயணன். எதையுமே தேவை என்று கேட்பதற்கு முன்பே அதை ஏற்பாடு செய்து விடுவார். எதிர்பாராத செலவுகளுக்காக 75 ரூபாய் கூடுதல் நிதியும் பெற்றுவிட்டார். என்ன தேவை என்பதை மட்டும் சொல்லுங்கள், அதை நான் உங்களுக்கு தருகிறேன். ஆனால் அவகாசம் மட்டும் கேட்காதீர்கள் என்று சொல்வார் அவர். பொறுமை இல்லாத அவரின் தன்மையை பார்த்து நான் அடிக்கடி சிரிப்பதுண்டு. டி.எஸ். எலியோட்டின் ஹாலோ மென் கவிதையிலிருந்து இந்த வரிகளை அவருக்கு படித்து காட்டுவதும் உண்டு. கருவுக்கும் படைப்பிற்கும் இடையில், உணர்ச்சிக்கும் எதிர்விற்கும் இடையில் விழுகிறது நிழல். அந்த சமயத்திலெல்லாம் பாதுகாப்புத்துறை ஆய்வு மற்றும் வளர்ச்சி என்பது இறக்குமதி செய்யப்பட்ட சாதனங்களை பெரிதும் சார்ந்திருந்தது. உண்மையாகவே சொல்லப்போனால் உள்நாட்டில் எதுவுமே கிடைக்கவில்லை. தேவையான பொருட்கள் அடங்கிய ஒரு நீளமான பட்டியல் தயார் செய்தோம். இறக்குமதி திட்டம் ஒன்றை தீட்டினோம். ஆனால் இந்த நிலை கண்டு வேதனைப்பட்டேன். இதற்கு தீர்வு கிடையாதா? வேறு மாற்று வழி இல்லையா? திருகாணி தொழில்நுட்பத்திலிருந்து மீள முடியாத சாபக்கேட்டிலே இந்த தேசம் உழவ வேண்டியதுதானா? இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டத்தில் இறங்க இந்தியாவை போன்ற ஏழை தேசத்திற்கு திராணி இல்லையா? அலுவலகம் முடிந்த பிறகும் ரொம்ப நேரம் வேலை செய்வது என்பது ராட்டோ திட்டத்தில் நான் ஈடுபட்ட பிறகு வாடிக்கையாகிவிட்டது. அப்படி ஒரு நாள் பணியாற்றி கொண்டிருந்த போது இளைஞனான எனது சக ஊழியர் ஜெயச்சந்திர பாபு வீட்டிற்கு போய்க் கொண்டிருந்தார். ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் வேலையில் சேர்ந்தவர் அவர். ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையும் தெளிவான சிந்தனையும் கொண்டவர் என்பது மட்டும்தான் அவரை பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்கள். அவரை என் அலுவலகத்திற்கு அழைத்தேன். பலமான யோசனைகளுக்கு பிறகு, உங்களால் ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமா என்று கேட்டேன். பாபு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார். என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பு தன்னை கொஞ்சம் ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்காக மறுநாள் மாலை வரை அவகாசம் கேட்டார். அடுத்த நாள் மாலை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே பாபு என்னை சந்தித்தார். அவர் முகத்தில் நம்பிக்கை பொங்கியது. நம்மால் முடியும் சார். ராட்டோ செயல்முறை இறக்குமதி இல்லாமலே உருவாக்க முடியும். ஆனால் அமைப்பு ரீதியிலான ஊறிப்போன பிடிவாத அணுகுமுறைதான் ஒரே தடை. கொள்முதல், உள் கான்ட்ராக்ட் என்ற இரண்டு விஷயங்களில் முக்கிய கவனம் செலுத்தினால் இறக்குமதியை கைவிட முடியும் என்று அவர் விளக்கினார். அவர் 7 அம்ச திட்டம் ஒன்றை கொடுத்தார். அல்லது 7 விதமான சுதந்திரத்தை கேட்டார் என்று சொல்லலாம். அவை: ஒட்டுமொத்த நிர்வாக எந்திரத்திடம் அல்லாமல் ஒரு தனிநபரிடம் நிதி ஒப்புதல் பெறுவது, தகுதி பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வேலை நிமித்தமாக விமான பயண அனுமதி, ஒரே ஒருவரிடம் மட்டும் பதில் சொல்லும் பொறுப்பு, சரக்கு விமானம் மூலம் பொருட்களை கொண்டு வருவது, தனியார் துறையிடம் சப் கான்ட்ராக்ட் விடுவது, தொழில்நுட்ப தகுதி ஒப்பீடு அடிப்படையில் ஆர்டர் கொடுப்பது, கணக்கு வழக்குகளை துரிதமாக பைசல் செய்வது. பத்தாம் பசலி போல தோன்றும் அரசாங்க அமைப்புகள் இப்படிப்பட்ட கோரிக்கைகளை இதுவரை கேட்டே இருந்திருக்காது. இருந்தாலும் பாபு சிந்தித்திருந்த கோணங்களில் தீர்க்கமான கண்ணோட்டத்தை என்னால் காண முடிந்தது.
ராட்டோ திட்டம் ஒரு புதிய ஆட்டம். ஒரு புது மாதிரியான விதிமுறைகளோடு அந்த ஆட்டத்தை ஆடினால் அதிலென்ன தப்பு? பாபு சொன்ன ஆலோசனைகளின் நிறை குறைகளை இரவு முழுவதும் அலசி ஆராய்ந்து பார்த்தேன். அப்படியே அவற்றை பேராசிரியர் சாராபாய் முன்வைப்பது என்று முடிவு செய்தேன். நிர்வாக சுதந்திரத்திற்கான எனது கோரிக்கையை அதன் பின்னணியில் உள்ள சாதக அம்சங்களை கருத்தில் கொண்டு அவர் ஏற்றுக்கொண்டார். எந்த தயக்கமும் இல்லாமல் அதற்கு பேராசிரியர் சாராபாய் ஒப்புதல் கொடுத்தார். மிக கவனமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய வளர்ச்சிப் பணியில் பிசினஸ் மூளையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் பற்றி தனது ஆலோசனைகள் மூலம் பாபு வலியுறுத்தினார். நடைமுறையில் இருக்கும் வேலை விதிமுறைகளுக்குள் விரைவாக பலனடைய வேண்டும் என்றால் அதிக மனிதர்கள், அதிகமான பொருட்கள், அதிக பணம் என எல்லாவற்றையும் அதிகமாக இறக்க வேண்டும். அப்படி செய்ய முடியாவிட்டால் உங்கள் விதிமுறைகளை மாற்றுங்கள். இயல்பிலேயே பிசினஸ் நபராக இருந்த பாபு நீண்ட காலம் எங்களுடன் பணியாற்றவில்லை. நைஜீரியாவில் கிடைத்த வளமையான வாய்ப்புக்காக இஸ்ரோவிலிருந்து அவர் விலகிவிட்டார். நிதி விவகாரங்களில் பாபுவின் இயல்பான அறிவுத்திறனை என்னால் மறக்க முடியவில்லை. இந்த திட்டத்தில் ராட்டோ மோட்டார் கேசிங்கை கண்ணாடி இழை பிளாஸ்டிக்கில் தயாரிக்க முடிவு செய்தோம். அத்துடன் கூடுதல் சக்திக்காக கலவை எரிபொருளையும் தேர்ந்தெடுத்தோம். ராக்கெட் பயணத்தின் போது ஒரு நிகழ்வை அடுத்த மற்ற நிகழ்வு என தானாக செயல்படும் வகையில் இதை வடிவமைத்தோம். ராக்கெட்டின் ஒவ்வொரு கட்டமும் செயல்படும் போது அதற்கு முந்தைய பணி முடிந்த பகுதி விலகி தூரம் சென்றுவிடும் வகையிலும் இதை வடிவமைத்தோம். திட்டம் ஆரம்பித்த 12வது மாதத்தில் ராட்டோ மோட்டாரை ராக்கெட்டில் பொருத்துவதற்கு முன்பு சோதனை செய்து பார்த்தோம். இது போன்ற 64 சோதனைகளை நடத்தினோம். இந்த திட்டத்தில் நாங்கள் எவ்வளவு பேர் பணியாற்றினோம் தெரியுமா? வெறும் 24 இன்ஜினியர்கள் மட்டுமே.